எல்லாருக்கும் வணக்கம். உண்மையில்லை என்று தெரிந்த ஒரு வழக்கை நான் வாதத்திற்கு ஏற்றால் ஒவ்வொரு வினாடியும் நான் பொய்யன் என்பதை என் மனசாட்சி உரக்க சொல்லி கொண்டிருக்கும். ஆப்ரஹாம் லிங்கன். அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்தாருன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் வழக்குகளில் வந்து அவர் கையாண்ட நேர்மையால் தான் அவர் வந்து ஒரு ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞராக வந்து திகழ்ந்தார். உண்மைக்கு புறம்பான எந்த வழக்கையும் அவர் எடுத்து நடத்த மாட்டேன் அப்படின்றதுலையும் உறுதியாக இருந்தார். இதை பற்றி அவங்க சக நண்பர்கள் வந்து கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, மனசாட்சிக்கு புறம்பாக நம்ம செயல்களை செய்யும்போது நம்ம பொய்யின் பிம்பத்துக்கு வந்து ஒருத்தர் பொய்யோட பிம்பத்தை ஒருத்தருக்கு தந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மனசாட்சிக்கு பயந்து நடந்துக்கோங்க, மனசாட்சி இருந்தால் இப்படி செய்வீங்களா, நீங்களே உங்கள் மனசாட்சி கேளுங்க போன்ற வாசகங்களை வந்து நம்ம பாமர மக்கள்லேருந்து படித்த அறிவார்ந்த மனிதர்கள் வரை நம்ம டெய்லியும் வந்து அந்த வார்த்தையை வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கோம். அந்த மனசாட்சி என்றால் என்ன? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அது சரியில்லைன்னு நம்ம மனசுக்கு தெரியும். இல்லை நீங்கள் சொல்கிறதை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு வந்து அது தவறுன்னு, அது தவறு, நம்ம ஏதோ வந்து தப்பு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நமக்குள்ளே வந்து சொல்லிகிட்டே இருக்கும். அதுதான் உங்கள் மனசாட்சியோட குரல். உதாரணமாக இப்போ நீங்கள் வீட்டில் குப்பை கூட வந்து நிரம்பி வழியுது, ஒரு ஏதோ ஒரு காரணமாக நீங்கள் அந்த வண்டியை தவற விட்டீங்க. அந்த குப்பையை வந்து தெரு ஓரத்தில் போய் யாரும் பார்க்காத நேரத்தில் அதை கொட்டிட்டு வந்துடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ வந்து உங்கள் மனசு என்ன சொல்லும், இது சரியில்லை, வேணாம், அந்த மாதிரி கொட்டக்கூடாது அப்படின்னு நம்ம மனசு வந்து நமக்குள்ளே ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்கும். இது சரி இல்லை, இது தப்பு அப்படின்றது. அப்படி நம்ம அதை மீறி செய்யும்போது நம்ம குற்ற உணர்வில் வந்து சிக்கி தவிக்கிறோம். இந்த மனுஷ வாழ்க்கையில் வந்து நம்ம மனசாட்சி மட்டும்தான் உண்மையான முகம் அப்படின்னே சொல்லலாம். அந்த கேள்வி எழுப்புகிற மனசாட்சி நம்ம நாமளே வந்து நம்ம சரியாக இருக்கோமா இல்லையான்னு சொல்லி சுய பரிசோதனை செய்ய வந்து உதவுது. நம்ம மனசாட்சி தரும் எச்சரிக்கையை வந்து நம்ம அசால்ட்டாக எடுத்துட்டோம், அதை பெருசாக எடுக்காமல், அதை பெரிதுபடுத்தாமல் நம்ம அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வாழ்க்கையோட நிம்மதி வந்து பறிபோகுது. நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய நீதிபதி அந்த மனசாட்சி தான். இது சரி, அது தவறு, அது அப்படின்னு சொல்லி நம்ம செயலோட அடிப்படையிலையும் நம்மளோட உணர்வோட அடிப்படையிலையும் வந்து நம்ம மனசாட்சி வந்து நமக்கு இயல்பாகவே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுது.
நம்ம மனசாட்சி நம்மளுக்கு உதவணும்னா முதல்ல நம்ம அதுக்கு செவி சாய்க்கணும். நம்முடைய செயலில் ஏதாவது தவறு இருக்குது, இல்லை இது சரிதான் அப்படின்னு ஏதாவது எச்சரிக்கை கொடுத்தா அதுக்கு வந்து நம்ம செவி சாய்க்கணும். அதையும் மீறி நம்ம தவறான செயலை செஞ்சு நம்ம மன நிம்மதியை தொலைக்கிறத விட நம்ம ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்கிட்ட கேட்டுப்போம், இது நான் செய்யறது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம நம்ம மனசாட்சிக்கிட்ட நம்ம கேட்கும்போது அது சொல்ல அது சொல்கிறபடி நம்ம நடந்தோம் அப்படின்னா வெற்றியோட வாழ்வும் நமக்கு சுகமாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.